ஹலோ வணக்கம் எல்லாத்துக்கும். இது வந்து தெனங்க. யார் யாரெல்லாம் தினையை பார்த்துருக்கா? இப்போ வந்து தினையை விட்டுக்கிருக்காரு நம்ம அப்பா. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த காலத்து தினை அரிசிங்க. இப்போலாம் யாருமே சாப்பிட்டதில்ல தினை, யாருமே சாப்பிட்ருக்க மாட்டோம். இது நம்ம வீட்டுக்கு இப்போ காற்று கேட்டுக்கிருக்காங்க. லைக் பண்ணிடுங்க, நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யார் யார் நம்ம லைவில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வணக்கம். தினை யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? சாப்பிடாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். தினை திணை திணை நம்ம வழக்கப்படி தினம் தினைண்டுவோம். அது உண்மையான பேர் திணை. தினைச்சோறு சாப்பிட போகிறோம். மாவும் திணையும் ஒரு இதில் இருக்குல்ல, அதுமாரி மாவும் திணையும்
முருகனுக்கு உகந்ததானே.
முருகனுக்கு உகந்தது.
முருகன் செந்தனை கருந்தனை செவலத்தனை
ஆ சரி. இப்போ
மூணு தனையும் கலந்துருக்கு.
ஹாய் ஸ்ரீ 001, வாங்க வாங்க, வணக்கம்.
வர மாட்டாக்கா. என்னை சுடுகாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்புறம் பண்ணலாம்.
லைக் கொடுத்துருங்க நம்ம சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் கொடுத்துருங்க. யார் யாரெல்லாம் தினை சாப்பிட்ருக்கு கமெண்ட் பண்ணிடுங்க.
என்னமோ பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. தினையை வந்து காற்றுக்கு விடுறாங்க. காற்றுக்கு விட்டால் தான் அந்த பொக்கு இருக்கிற அதில் தவிடு பூரா வெளியே வந்துடும். இந்த தினை பூரா இங்கே நிற்கும். இப்போ நம்ம காற்றுக்கு விட்டுருக்காங்க தினையை. இதை நம்ம வந்து வீட்டுக்கு அரிசியாக அரைச்சி நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அந்த காலத்தில் முருகனுக்கு உகந்த தினை மாவுன்னு சொல்லுவாங்களே, தினையும் தேனும் அந்த வள்ளி திருமணம் நாடகம்.
தேனும் தினைமாவும் தாத்தா திண்டு பசியாரும்.
பாருங்க, பாட்டெல்லாம் பார்த்துக்குங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் கொடுத்துருங்க நம்ம வீடியோக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும், யார் யாரெல்லாம் தினை சாப்பிட்ருக்கா? ஆனால் முக்கால்வாசி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஏன்னா திணையெல்லாம் பார்க்குறது அரிதுங்க. இப்போல்லாம் யாருமே பண்ணுறதில்ல. நானே இப்போ எங்கள் அப்பா அவங்களாம் திணை சாப்பிட்ருக்காங்க. நானே இப்போ ஃபஸ்ட்டு டைம் தான் சாப்பிட போகிறோம். வாங்க வாங்க விசாலட்சின், விஷாலட்சின் வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? தென்னை சாப்பிட்ருக்கீங்களா? யார் யாரெல்லாம் தென்னை சாப்பிட்ருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். தென்னையை நம்ம ஒரு 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களும் தினை சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 40 வயசுக்கு 40 வயசே தினை சாப்பிட்ருக்க மாட்டான். ஏன்டா அந்த பயிரெல்லாம் இப்போல்லாம் போடுறது இல்லை. லைக் கொடுத்துருங்க நம்ம வீடியோக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒட்டியல் இதெல்லாம் ஒட்டியல்மா.
நாங்கள் தள்ளிக்குமா? ஆ தூத்துப்பா. ஹாய் அண்ணா, அக்கா எங்க? உங்கள் அக்கா அங்கே போயிருக்காப்புலப்பா. ஸ்ரீ அவங்க வருவாங்க அப்படி லைனில் இரு. இங்கே அங்கே போயிருக்காரு ஐயா, இப்போ குழந்தை விளாட போயிருக்காரு.
ஸ்கூல் ஹோட்டலு இங்கே அடிச்சு வச்சிருக்கேன் தனியாக.
நல்லா வாங்கிடு. காற்று பூ தெக்க கழுது அல்வா. மிதிச்சில் இருக்க தள்ளு. உனக்கு மிதிச்சில கைக்கு மிதிச்சில இருக்க மிதிச்சில என்ன தள்ளு.
காற்றுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்காங்க. காற்று வந்தால் தான் அதை தூத்த முடியும். காற்று கிடைக்கலையே, இலை கூட ஆடலையே. இங்கே பாருங்க, இலை கூட ஆடலை.
வச்சுட்டு வா. விளக்க பார்த்தா கொடு. கொண்டுமா அவட்டு கொண்டு.
காற்று அடித்தா தான் தனியாக தூத்த முடியும். அந்த பொட்டு பூரா இது.
அவட்டு கொண்டு.
இந்த இந்த இங்கே கிடக்குமா.
விளக்கம் பார்த்தா
என்ன எதிர்காலமோ. காத்து வருது. பேசாம இருந்தா. நீங்க சப்ளையானா சாப்பிடலையாவா? ஸ்டீமன் வாங்க, என்ன சொல்கிறேன், சாப்பிடலையா? நான் இன்னும் சாப்பிடலப்பா, மதியானம் சாப்பாடு இன்னும் சாப்பிடல, இனி தான் போய் சாப்பிடணும். இந்த வேலை செஞ்சுக்கிருக்கோம், அதனால் இன்னும் லேட் ஆகும். போனேன் பிள்ளைய தூக்கிற போனால் ஆளை காணோம். மழை வேற பெய்ய போகுது.
இது தள்ளிக்கா சத்து என்ன சத்து தள்ளிக்கா. அப்படியே விட்டு நான் அடிச்சுக்கிறேன். அப்படியே விட்டு நான் அடிச்சுக்கிறேன். அப்படியே விட்டு நான் அடிச்சுக்கிறேன். உள்ள பதிவு விடாத.
ஆனந்த் ஆனந்த் வணக்கம் வணக்கம் வாங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 2 கிளிக் டச் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸ்க்ரீன் டச் பண்ணி. என்ன எதிர்காலமோ. லைக் கொடுத்துருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தானே யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you Vasanth bro. அண்ணா வணக்கம் வாங்க. வசந்த் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நலமா? நம்ம தென்னை தென்னை இருந்தோம்லங்க, எதான் தென்னையை அறுத்து இவன் தூத்திக்கிட்டு இருக்கான். இந்த தென்னையில் அதிரசம், வெண்பொங்கல் அண்ட் ரச சாதம் அதெல்லாம் பண்ணி தென்னை மாவு இதெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். அதெல்லாம் வீடியோவாக வரும்.
என்ன எதிர்காலமோ. யாரெல்லாம் லைக் கொடுக்கலையோ லைக் கொடுத்துருங்க, சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாரெல்லாம் தென்னை சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணிடுங்க.
இது ஆடுறத.
இந்த மாதிரி வேறு முடிஞ்சா? எல்லாமே தின்னு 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 தின்னு.
வந்துருச்சு வந்துருச்சு. ஆ.
என்னது?
நிலத்து காசு வேணாம். அன்னைக்கு அண்ணன் நிலத்து காசு வந்துச்சு.
ஓகே, அனைவருக்கும் பாய். இதோட நம்ம லைவை முடிச்சுட்டு
பெரியவன் கொடுத்தாக்க.
இதோட நம்ம லைவை முடிச்சுக்கலாம். லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த 3 நபருக்கு. Thank you so much. Night லைவில் சந்திப்போம்.
என்ன தனியாக படுத்துட்டு இருக்க? போடு.
ம். ரெண்டுல.
சோத்த விடுங்க.
அல்லது கொடை. இல்லை சரி.